அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Village painter. நீங்கள் பார்த்துட்டு இருக்க பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தாங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பில்டிங்கை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவுட்ரு வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வீட்டுக்காரங்க என்ன கேட்டுக்கிட்டாங்க அப்படின்னா ஸ்ட்ரக்சர் ஒர்க் தான் கேட்டாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவுட்ரு ஃபுல்லாக நீங்கள் பெயிண்டிங் ஒர்க்கே வேணாம், அவுட்ரு ஃபுல்லாக எங்கள் ஸ்ட்ரக்சர் பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொன்ன டிசைன் தான் இது. நீங்கள் ஆல்ரெடி நம்ம வீடியோவில் இந்த மாதிரி சின்ன டிசைன் பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் இப்போ முடிச்ச வீடு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பாருங்கள். இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கும் பட்டி வேலை, பெயிண்டிங் சம்மந்தப்பட்ட பட்டி பார்க்குற வேலையாக இருக்கட்டும், இப்போ காணி சுட்டுற வேலையாக இருக்கட்டும், பட்டி பாலிஸு பெயிண்டிங் சம்மந்தப்பட்ட அனைத்து வேலைகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே குறைந்த விலையில் நம்ம தமிழ் தமிழ்நாடு முழுக்க பார்த்து கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நிறைய பேர் கால் பண்ணுறீங்க, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, நிறைய வேலைகள் நம்ம பார்த்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு பார்க்கணும்னா அப்படின்னா கீழே நான் மறக்காமல் நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த டிசைன் நல்லா இருக்கா, நல்லா இருந்துச்சு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி விடுங்க. இந்த அடுத்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா வடக்கன்ஸை பற்றி போகலான்னு இருக்கேன். இந்த வடக்கன்ஸ் வந்து இங்கே வந்து எப்படி பெயிண்ட் வேலை பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது போடுவேன், ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.